நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. சென்னையில் Top ten ஜீவசமாதிகள். சென்று வந்தால் மாற்றமுண்டு. siddhar என்றால் சித்தி பெற்றவர் என்று பொருள். சித்தத்தை சிவன்பால் வைத்தவர்கள் சித்தர்கள். சித்தர்களின் ஜீவசமாதியை தரிசித்து வணங்கினால் அன்றாட ஜீவனத்துக்கு உழைப்பவர், மாத சம்பளம் வாங்குவோர், பெரும் தொழிலதிபர்கள் என அவரவருக்கு அவரவர் நிலைக்கு ஏற்ப உள்ள பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வரவும், நிம்மதியான வாழ்க்கையை வாழவும், உடலும் மனமும் புத்துணர்வு பெறவும், நினைத்தது நடக்கவும், எண்ணியது ஈடேறவும் நம்பிக்கையுடன் சித்தர்களை வணங்கும் ஒவ்வொரு பக்தர்களுக்கும் நிச்சயம் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் என்பது siddhar பெருமான்களை வணங்கும் அனைத்து பக்தர்களின் நம்பிக்கையாகும். அப்படி சென்னையில் உள்ள பக்தர்களின் வாழ்க்கையில் பல பல மாற்றங்களை நிகழ்த்திய சக்திமிக்க பத்து சித்தர்களைப் பற்றி இன்றைய தொகுப்பில் காண்போம். அருட்திரு பாம்பன் குமரகுருதாச சாமிகள். பாம்பன் சாமிகள் இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த உன்னத துறவியாவார். முருகன்பால் அன்பு கொண்டு கவிகள் பலபாடி கனவிலும் நனவிலும் ஆறுமுகப் பெருமானை தரிசித்தவர் ஆவார். ராமேஸ்வரம் அருகில் உள்ள பாம்பன் என்னும் ஊரில் பாம்பன் சாமிகள் பிறந்தார்.
அடிகளாரது தந்தையார் சாத்தப்ப பிள்ளை, தாயார் செங்கமல அம்மையார். சாமிகள் பிறந்த ஆண்டு ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது முதல் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டு ஆண்டுக்குள் இருக்கலாம் என நம்பப்படுகிறது. முதன் முதலாக முருகனைப் போற்றி கங்கையை சடையிற் பறித்து எனத் தொடங்கும் பாடலை இயற்றினார். தினமும் உண்பதற்கு முன் ஒரு பாடல் வீதமாக நூறு பாடல்கள் இயற்ற வேண்டும் என்ற நியதியை மேற்கொண்டார். அவ்வாறே நூறு பாடல்களை இயற்றினார். பின்னர் சேதுமாதவர் என்பவரிடம் சடாட்சர மந்திர உபதேசம் பெற்றார். சேதுமாதவர் வற்புறுத்தலின் பேரில் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்திரண்டாம் ஆண்டு காளிமுத்தம்மையார் என்பவரை மணம் புரிந்தார். மூன்று ஆண்டுகள் கழிந்தன. முருகாண்டியார், சிவஞானாம்பாள், குமரகுருதாசர் என்ற மூன்று குழந்தைகள் பிறந்தனர். முப்பது ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது வியாழக்கிழமை காலை ஏழு பதினைந்து மணிக்கு சுவாமிகள் பிராணவாயுவை உள்ளிழுத்து மகா சமாதியில் ஆழ்ந்தார். இதையறிந்த அன்பர்கள் பலர் சுவாமிகளை வந்து தரிசித்துச் சென்றனர். மறுநாள் சுவாமிகளின் திருமேனியை திருவான்மியூரில் சேர்த்து சமாதிக் கோவில் அமைத்தனர். சுவாமிகளின் சமாதிக் கோவில் மிகவும் மகிமை வாய்ந்தது. அங்கு சென்று வழிபட்டவர் அனைவரும் வாழ்வில் வளம் பெற்று வாழ்கின்றனர். திருவான்மியூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் பாம்பன் சாமிகளின் திருக்கோவில் அமைந்துள்ளது. அருட்திரு சக்கரையம்மா. சித்தர்கள் என்றாலே ஆண் சித்தர்கள்தான் நினைவிற்கு வருவார்கள். ஆனால் ஆண் சித்தர்களைப் போலவே அரிய சக்தி பெற்ற சில பெண் சித்தர்களும் இருந்துள்ளார்கள். அவர்களில் ஒருவரே அருட்திரு சக்கரையம்மா அவர்கள். இவரை பறவை siddhar என்றும் அழைப்பார்கள். சக்கரையம்மா என அழைக்கப்பட்ட அந்த அன்னையாரின் இயற்பெயர் ஆனந்தம்மா என்பதாகும். அந்த கால ஆச்சாரத்தின்படி அவருடைய ஒன்பது வயதிலேயே சிந்தாதிரிப்பேட்டையைச் சேர்ந்தவரும் அவருடைய தாயின் உறவினருமான திரு சாம்பசிவம் என்பவருடன் திருமணம் செய்து வைத்தார்கள். அவருடைய கணவர் விரைவில் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அப்போது அந்த அன்னையாருக்கு வயது இருபது என்கின்றார்கள். குணாம்பா எனும் பெண் சந்நியாசினியை அன்னை ஆனந்தம்மா சந்திக்க நேரிட்டது. இனம் தெரியாமல் அன்னை ஆனந்தம்மாவிற்கு அவர் மீது ஈடுபாடு ஏற்படவே சந்நியாசினி குணாம்பாவையே தனது குருவாக ஏற்றுக்கொண்டு அடிக்கடி அவரை சந்திக்கலானார். சில காலத்திலேயே அவரிடம் இருந்து ஞான தீட்சை பெற்றார். அஷ்டமா சித்திகளில் மிக நுண்ணிய வடிவத்தை எடுக்கக்கூடிய சக்தி உடலை லேசாக்கிக் கொள்வது, எடை அதிகமில்லாத லேசான பொருட்களை கனமாக்குவது, செல்ல நினைக்கும் இடங்களுக்கு உடனே செல்ல முடிந்த சக்தி மற்றும் கூடுவிட்டு கூடு பாய்வது போல தனது ஆன்மாவை பிற உடம்பில் செலுத்தும் சக்தி போன்ற அனைத்து சக்திகளையும் இந்த அன்னையார் பெற்றிருந்தார் என கூறுகின்றார்கள். அது மட்டுமல்ல, இவர் தனது இடுப்பில் நாகப்பாம்பு ஒன்றை கட்டி வைத்திருந்தார் என்றும் கூறுவார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்று பிப்ரவரி இருபத்தெட்டாம் நாள் அருட்திரு சக்கரையம்மா சமாதி அடைந்ததும் அந்த இடத்திலேயே அவரை அடக்கம் செய்து அதை ஆலயமாக மாற்றிவிட்டார்கள். அவர் சமாதிக்கு சென்று வழிபடும் பக்தர்களுக்கு அளவில்லா அருளாசிகளை வழங்கி வருகின்றார். அந்த ஆலயம் திருவான்மியூரில் உள்ள கலாட்சேத்ரா சாலையும் காமராஜர் சாலையும் சந்திக்கும் இடத்திற்கு அருகிலேயே அமைதியான சூழலில் காணப்படுகின்றது. அருட்திரு கரபாத்திர சிவப்பிரகாச சாமிகள் முத்துச்சாமி மற்றும் செங்கமலத்தாயார் ஆகியோரின் நான்காவது பாலகனாக அவதரித்தார் அருட்திரு கரபாத்திர சிவப்பிரகாச சாமிகள். சிறு வயதிலேயே சிவ பஞ்சாட்சரத்தை உச்சரிப்பதிலும் சிவலிங்கத்திற்கு பூஜை செய்வதிலும் தமது சிந்தையைச் செலுத்தினார். சாமிகளுக்கு பதினாறு வயதாகும்போது அவரது குடும்பம் சென்னைக்கு வந்து சேர்ந்தது. எதிலும் பற்றற்று இருந்த சிவப்பிரகாச சாமிகள் வேதாந்த பானு சைவ ரத்தின தேசிகரிடம் வேதாந்த நூல்களை கற்றுத் தேர்ந்தார். அடிக்கடி தனிமையில் அமர்ந்து யோகப் பயிற்சியிலும் ஈடுபட்ட சாமிகள் ஒருமுறை நிர்விகற்ப சமாதி நிலையை அடைந்தபோது அவர் இறந்து போனதாகக் கருதி அவரது குடும்பத்தினர் கதறி அழுதனர். சாமிகள் அந்த நிலையிலிருந்து மீண்ட பின் அவரது பெற்றோர் அச்சமுற்று அவருக்கு திருமணம் செய்விக்க முயற்சி செய்தனர். சாமிகள் அதிலிருந்து விடுபட எண்ணி திருவொற்றியூர் பட்டினத்தடிகளின் ஆலயத்திற்குச் சென்று தாம் அணிந்திருந்த உடைகளைத் துறந்து கோவணத்தை உடையாகக் கொண்டார். அப்போது அவருக்கு வயது பத்தொன்பது. சாமிகளைத் தேடி வந்த அவரது தமையனார் அவரை இல்லத்திற்கு அழைத்து வந்தார். அவரது கோலத்தைக் கண்ட சாமிகளின் தாயார் திடுக்கிட்டு அவரை இல்லத்திற்குள் அழைத்தார். சாமிகள் இல்லத்திற்கு வரமாட்டேன் என்று திண்ணையில் அமர்ந்து கொண்டார். அவரது அன்னையார் உணவு கொடுக்க முன்வந்தபோது இதுதான் விதி என்று கூறி தமது கரத்தினை நீட்டினார். அதில் மூன்று பிடி அன்னம் பெற்று உண்டுவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். அவர் வாழ்ந்த காலம் முழுவதும் கரத்தில் அன்னம் பெற்று உண்டதால் சாமிகளுக்கு கரபாத்திர சிவப்பிரகாச சாமிகள் என்ற பெயர் நிலைத்தது. சென்னை வியாசர்பாடி அம்பேத்கர் கல்லூரிக்கு எதிரில் சாமியார் தோட்டம் முதல் தெருவினுள் சிறிது தூரம் சென்றால் சாமிகளின் ஆலயத்தை தரிசிக்கலாம். அருட்திரு கண்ணப்ப சாமிகள்.
பல அவதார புருஷர்கள் ஜீவசமாதி கொண்ட புண்ணிய பூமியான திருவொற்றியூர் கடற்கரையில் உடலில் எந்தவித ஆடையும் இன்றி சடைமுடியும் நீண்ட தாடியுமாக அலைந்து கொண்டிருந்தார் ஒருவர். அவர் ஒரு siddhar என்பதை அப்போது எவரும் அறிந்திருக்கவில்லை. அவரை சித்தம் கலங்கியவர் என மக்கள் துரத்தியதால் அலைந்து திரிந்து இறுதியில் புழலில் உள்ள காவாங்கரைக்கு வந்து சேர்ந்தார். அவரைக் கண்ட சித்ராம்பாள் என்பவர் ஒரு வேட்டியை எடுத்து வந்து அவரது இடுப்பில் கட்டிவிட்டார். பின்னர் அவரது தாடியையும் சடைமுடியையும் மழிப்பதற்கு ஏற்பாடு செய்தார். அவரது முடியை மழிப்பதற்கு வந்தவர் அருவருப்பு அடைந்தார். ஆனால் சாமிகளின் தலையில் இருந்து நறுமணம் வீசியது. அதைக் கண்டு வியப்படைந்த மக்கள் அவரை ஒரு மகான் என்று அறிந்து கொண்டனர். அப்போது முதல் காவாங்கரையிலேயே தங்கிவிட்டார் அவர். ஒரு கையில் சட்டி, மற்றொரு கையில் தடியுடன் யாசகம் எடுத்து வாழ்ந்து வந்தார். அதனால் அவரை சட்டிச்சாமி என்று மக்கள் அழைத்தனர். அவருக்கு உடை வழங்கிய சித்ராம்பாளும் அவருடைய கணவரும் கண்ணா என்று அன்புடன் அழைத்ததால் கண்ணப்பசாமி என்றும் அவர் அழைக்கப்பட்டார். புழல் செல்லும் சாலையிலிருந்து காவாங்கரையினுள் நுழைந்து சிறிது தூரம் சென்று வலதுபுறம் சென்றால் கண்ணப்பசாமிகளின் ஜீவசமாதியை அடையலாம். அங்கே சிவமாக வீற்றிருக்கும் சித்தரை உணர்ந்து கொண்டால் அவர் நம்முடன் பேசுவார், துன்பங்களுக்கு தீர்வு கூறுவார் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். மகான் சாங்கு சித்த சிவலிங்க நாயனார். மகான் சாங்கு சித்த சிவலிங்க நாயனார் என்பவர் சென்னை மாவட்டம் கிண்டியில் ஜீவசமாதியடைந்த சித்தராவார். இந்த siddhar நவகண்ட யோகத்தில் வல்லமை பெற்றவர். இவரது இயற்பெயர் சிவலிங்கம் என்பதாகும். மெய்ஞான நூல்களைக் கற்று வள்ளலாரிடம் சமையல் வேலையில் இணைந்தார். அவர் மூலமே ஞானம் பெற்று யோகக்கலையில் சித்தி பெற்றார். இரண்டடி உயரத்தில் தியானம் செய்தல், நவகண்ட யோகம் எனும் உடல் பாகங்களை கூறுபோட்டு சிவபெருமானை நோக்கி யோகம் செய்தல் போன்ற யோகங்களைச் செய்தார். இவரது யோக வல்லமை பற்றி அறிந்த துரைமகனார் என்பவர் சித்தருக்கு கிண்டியில் சுப்பா காலனியில் இடம் கொடுத்தார். அங்கு பக்தர்களுக்கு பல்வேறு சித்துகளை செய்து அருளினார். தத்துவார்த்தம், பக்தி, சித்து, யோகம் போன்றவற்றை அறிந்திருந்தார். செப்புக் காசுகளை பொற்காசுகளாக மாற்றும் ரசவித்தை மூலமாக பொன்னாக பக்தர்களுக்குத் தந்தார். அதை மறுப்பவர்களிடம் ஞான உபதேசம் செய்துள்ளார். சமாதி நிலையை அடையும் காலத்தினை முன்பே தெரிவித்து ஆயிரத்து தொள்ளாயிரம் ஆண்டு ஜூலை பனிரெண்டாம் தேதி பௌர்ணமி நாளில் வியாழக்கிழமையன்று ஜீவசமாதி அடைந்தார். தற்போது இச்சமாதியில் சிவலிங்கம் வைத்து வழிபடுகின்றனர். கிண்டியில் தாம்பரம் மெயின் ரோட்டிலிருந்து பிரிந்து செல்லும் எம் கே என் சாலையில் சிறிது தூரத்தில் மாங்குளம் பேருந்து நிலையத்திற்கு எதிரில் உள்ள தெருவிற்குள் ஜீவசமாதி அமைந்துள்ளது. அருட்திரு சத்யானந்த siddhar எனும் பகவான் கோழிப்பி சாமிகள். கிண்டி ரயில் நிலையத்திற்குப் பக்கத்தில் ஷீரடி சாயிபாபா கோவில் அமைந்துள்ளது. அதன் உள்ளே சத்யானந்த siddhar எனும் பகவான் கோழிப்பி சாமிகள் என்பவரது ஜீவசமாதி அமைந்துள்ளது. இந்த சத்யானந்த siddhar எனும் பகவான் கோழிப்பி சாமிகள் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர் என்ற செய்தி அறிய கிடைக்கவில்லை. ஆனால் அவர் வடநாட்டுப் பயணத்தின் போது ஷீரடி சாயிபாபாவை சந்தித்துள்ளார் என கூறப்படுகிறது. இவரைச் சுற்றி எப்போதும் கோழியின் எச்சம் இருக்குமாம். உட்கார்ந்திருக்கும் இவர் மீது சிறுவர்கள் கோழி எச்சத்தை எடுத்துப் போடுவார்களாம். அது உடனே லட்டாக மாறி கீழே விழுமாம். இதனாலேயே இவரை மக்கள் கோழிப்பி சாமிகள் என்று அழைக்கத் தொடங்கியுள்ளனர். கோழிப்பி சாமிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு இன்றுள்ள ஜீவசமாதி கோவில் இடத்தில் ஜீவசமாதி அடைந்தார். கிண்டி ரயில் நிலையத்திலிருந்து தாம்பரம் செல்லும் சாலையில் சில அடிகள் நடந்தால் இந்த புனித தலத்தை அடையலாம். அருட்திரு அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சர்க்குரு சாமிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறாம் ஆண்டு திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகிலுள்ள கணக்கன்பதி, அதாவது கணக்கன்பட்டி என்ற ஊரிலுள்ள காளியம்மன் கோவிலில் திடீரென்று ஒருநாள் கோவணத்துடன் தோன்றிய அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சர்க்குரு சுவாமிகளின் முகவசீகரம் அந்த ஊர் மக்களை கவர்ந்து இழுத்தது. அவர் எங்கு பிறந்தார், எங்கிருந்து வந்தார் என்று எவருக்கும் தெரியவில்லை. அவரை இறைவனின் அவதாரமாகக் கருதிய அந்த ஊர் மக்களின் அன்பு இரண்டு ஆண்டுகளுக்கு அவரை அங்கேயே தங்க வைத்தது. திருமூலர் கூறிய சிவசித்தரின் இயல்புகளை முழுவதுமாகப் பெற்றிருந்த சுவாமிகள் தம்மை நாடி வந்தவர்களுக்கு உபதேசங்கள் செய்ததுடன் அதிசயங்களையும் நிகழ்த்திக் காட்டினார். காசி, அயோத்தி என்று பல இடங்களுக்குச் சென்றுவிட்டு நாசிக்கில் உள்ள பஞ்சவடியில் ஒரு மலைக்குகையில் சிறிது காலம் தவமியற்றினார். மீண்டும் தமிழகத்துக்கு வந்து கணக்கன்பதியில் தங்கியிருந்தபோது அவரது மெய்யன்பர்கள் அவரது அனுமதியுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டாம் ஆண்டு அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சபையை நிறுவினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் நாள் மாலை ஐந்தரை மணிக்கு சுவாமிகள் விதேக முக்தி அடைந்தார். சச்சிதானந்த சர்க்குரு சுவாமிகள் ஒளிவடிவாக இன்றும் தம்மை நாடி வருபவர்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சர்க்குரு சுவாமிகள் நல்லடக்கம் பெற்ற சென்னை தாம்பரத்தில் சுவாமிகளின் தலைமை சபை தொடர்ந்து அவரது போதனைகளை நடைமுறைப்படுத்தி வருகிறது. தலைமைச் சபையின் கீழ் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கிளைச் சபைகள் சுவாமிகளின் போதனைகளை மக்களிடம் தெரிவித்து வருகின்றனர். அருட்திரு சதானந்த சாமிகள். ஆலப்பாக்கம் அருட்திரு சதானந்த சாமிகள் யார்? அவர் எங்கிருந்து வந்தார்? அவருடைய தாய் தந்தை யார் என்ற விவரம் தெரியவில்லை. ஆனால் அவரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஆலப்பாக்கத்திற்கு சாது நாராயணசாமிதான் அழைத்து வந்துள்ளார். அதுவரை குழந்தையே பிறக்காமல் இருந்த சாது நாராயணசாமிக்கு சதானந்த சாமிகள் ஆலப்பாக்கம் மண்ணில் தடம் பதித்த பின்னர்தான் மூன்று குழந்தைகள் பிறந்துள்ளார்கள். பெரியவள் பெண், மற்ற இருவரும் ஆண்கள். சதானந்த சாமிகள் வயது சுமார் தொன்னூறு இருக்கும். அவர் நவகண்ட யோகம் செய்யும்போது யாரும் அவர் அனுமதி பெறாமல் உள்ளே சென்று அவரை தரிசிக்கக்கூடாது. அவரை காண வேண்டும் எனில் வெளியில் நின்றவாறு கையைத் தட்டி சப்தம் செய்து சாமி சாமி என அழைத்துவிட்டுதான் உள்ளே செல்ல வேண்டும். ஆலப்பாக்கத்தின் மக்கள் அவரை கேட்காமல் எந்த முக்கிய காரியத்தையும் செய்ய மாட்டார்கள் எனும் அளவுக்கு ஆலப்பாக்கம் சதானந்த சாமிகள் புகழ் பரவியிருந்துள்ளது. மக்களுக்கு ஆன்மீக சேவை செய்து வந்த ஆலப்பாக்கம் சதானந்த சாமிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு ஜீவசமாதி அடைந்தார். பெருங்களத்தூரில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சதானந்தபுரத்தில்தான் அருட்திரு சதானந்த சாமிகளின் நூறு வருடங்களைக் கடந்த அற்புத ஜீவசமாதியானது அமைந்துள்ளது. அருட்திரு சிதம்பரம் பெரியசாமிகள் திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் ஆரியம்பாக்கம் என்ற கிராமத்தில் முனியப்பர் மற்றும் பெரியநாயகி என்ற பணக்கார தம்பதியருக்கு மகனாகப் பிறந்தவர் சிதம்பர பெரியசாமி. இவரது இயற்பெயர் வீராசாமி என்பதாகும். தனது ஏழாம் வயதில் பெற்றோரை விட்டு விலகி துறவரம் மேற்கொண்டு தமது இல்லத்திலிருந்து வெளியேறினார். சிவத்தொண்டுகள் செய்வதில் பெரும் விருப்பம் கொண்டு பல சிவாலயங்களுக்குச் சென்றார். விருத்தாச்சலத்தில் சில காலம் தங்கியிருந்து திருத்துருத்தி, இந்திரபீடம், குமாரதேவரின் பரம்பரையில் வந்த குழந்தைவேல் என்னும் குருவின் சீடரானார்.
விருதாச்சலத்திலிருந்து பல திருத்தலங்களை தரிசித்துவிட்டு வேதஸ்ரேணி எனும் வேளச்சேரி வந்தடைந்தார். அருள்மிகு தண்டபாணீஸ்வரர் திருக்கோயிலை புதுப்பித்து கட்டுமானப் பணிகளை ஊர் மக்களின் உதவியுடன் துவங்கினார். கோயிலை புதுப்பிக்கும் கட்டுமானத் தொழிலாளர்களுக்கு எப்படி ஊதியம் கொடுக்கப் போகிறோம் என்ற கவலை கொண்டபோது சிவபெருமான் வேலை செய்தவர்களுக்கு விபூதி வழங்குமாறு கட்டளையிட அவ்வண்ணமே அவ்வேலையாட்களுக்கு விபூதி வழங்கினார். எல்லோரும் ஆச்சரியம் அடையும் வகையில் விபூதியை எடுத்து கையில் கொடுக்கும்போது அவரவர் உழைப்பிற்கேற்ற பணமாக அது மாறியது. இவர் இறைப்பணியை செய்யும்போது ஓய்விற்காக ஆழ்ந்த நித்திரையில் இருந்தபோது அவர் மீது சூரிய ஒளி படுவதைக் கண்ட நாகமொன்று அவ்வொளியைத் தடுத்து நிழல் கொடுத்தது. இந்த அதிசயத்தைக் கண்ட ஊர் மக்கள் வியந்து அவரை வணங்கினர். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டாம் ஆண்டு டிசம்பர் நான்காம் நாள் கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு விசாக நட்சத்திரத்தில் நவாப், அரசாங்க மருத்துவர்கள், காவலர்கள் சுற்றியிருக்க சமாதிக் குழிக்குள் சென்று அமர்ந்தார். உடனே தமது மூச்சையும் நாடியையும் நிறுத்தினார். வேளச்சேரி மெயின் ரோட்டில் காந்தி சாலை திருப்பத்திற்கு அருகில் மகான் ஸ்ரீ சிதம்பர பெரியசாமி கோவில் உள்ளது. இந்த கோவிலை அமைதி வரம் தரும் ஜீவசமாதியாகவும் இன்னும் அவர் இங்கு வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும் அவருடைய கிருபையால் பல பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டதாகவும் பக்தர்கள் கூறுகின்றனர். அருட்திரு குழந்தைவேல் சாமிகள். பரபரக்கும் சென்னை வாழ்வியல் ஓட்டத்தில் மனதில் அமைதியை தவழச் செய்வதற்கென்றே அருள் புரிபவர் குழந்தைவேல் சாமிகள். சொல்லிலடங்கா சுகானுபவம் தருபவர். நியாயமான பிரார்த்தனைகளை உடனே நிறைவேற்றித் தருவதில் வல்லவர் என சுவாமிகளின் அருளை அடுக்கிக் கொண்டே போகலாம். திருமயிலை குழந்தைவேல் சாமிகள் பல ஞானிகளுக்கு ஞான குருவாக இருந்தவர். இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார். இரண்டாம் பராந்தக சோழன் காலத்தில் சுமார் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன் எழுப்பப்பட்ட வேளச்சேரி தண்டீஸ்வரம் சிவன் கோயில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கவனிப்பார் இன்றி பழுதடைந்து போய் இருந்தது. அப்பொழுது சிதம்பரத்திலிருந்து வந்த பெரிய சுவாமிகள்தான் இந்த தண்டீஸ்வரம் கோவிலை புதுப்பித்துக் கட்டினார். முற்றும் துறந்த சிதம்பரம் பெரிய சுவாமிகள் தொழிலாளர்களுக்கு விபூதியைத்தான் கூலியாகக் கொடுத்தார். அந்த விபூதி அவரவர் செய்த உழைப்பிற்கு ஏற்றவாறு பணமாக மாறியது.
பல அதிசயங்கள் அற்புதங்களைச் செய்த சிதம்பரம் பெரிய சுவாமிகளின் உயர்நிலைக் கோவில் வேளச்சேரி குருநானக் பஸ் ஸ்டாப் அருகில் இருக்கிறது. பிறவியிலேயே சுவாமிகள் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன் துறையூர் வீரசைவ மடத்தின் பீடாதிபதியாக இருந்தார். சித்தர்களை தேடிச் செல்லும் மற்றும் சித்தர்களைப் பற்றி தெரிந்து கொள்ள விரும்பும் அனைத்து பக்தர்களுக்கும் ஒரு சிறப்பான செய்தி ஒன்று உள்ளது. அதாவது சித்தர்களை தேடிப் பயணிக்கும் ஒவ்வொருவர் கையிலும் இருக்க வேண்டிய சில நூல்கள் உண்டு. அதிலும் குறிப்பாக ஆயிரம் ஜீவசமாதிகளின் முகவரிகளுடன் கூடிய இருப்பிடத்தையும் வாழும் மகான்களை சித்தர்களை எப்படி உணர்ந்து கண்டறிவது, வழிபடுவது, நாம் எப்படி வாழ்ந்தால் சித்தர்கள் அருளைப் பெற முடியும் என்பதற்காக ஜீவ அமிர்தம், ஞான அமிர்தம் என்ற இரண்டு அற்புதமான நூல்கள் சித்தர்கள் கருவூலத்திலிருந்து கிடைத்துள்ளது. மேலும் இங்கு மக்களுக்காக வாழ்ந்து அற்புத சித்துகள் மகிமைகள் செய்த ஆயிரம் சித்தர்கள் மகான்களின் நட்சத்திரம் உட்பட அனைத்து விபரங்களுடன் வெளிவந்துள்ள ஓர் ஆன்மீக வாழ்வியல் நூல் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் வந்துள்ளது. சித்தர்கள் என்பவர்கள் யார்? அவர்கள் ஏன் ஜீவசமாதி அடைந்தார்கள்? சித்தர்களின் சக்தி எப்படிப்பட்டது? ஜீவசமாதிக்குப் பிறகு அவர்கள் நிகழ்த்திக் கொண்டிருக்கும் அற்புதங்கள் என்னென்ன? இப்படி பல நூறு சித்தர்களின் வாழ்வியலை உலக மக்கள் அறிந்து கொள்ள தம் வாழ்நாளில் பெரும் பகுதியை சித்தர்களின் ஆய்வுக்காகவே அர்ப்பணித்த ஜீவ அமிர்தம், ஞான அமிர்தம் மற்றும் அருளாளர்கள் ஆயிரம் போன்ற உயரிய நூல்களைப் படைத்தவர் யாரென்றால் அவர்தான் ஆசிரியர் திரு திருமுருகன் ஐயா அவர்கள். ஆக இந்த மூன்று நூல்களையும் நாம் வாங்கிக் கொண்டால் போதும். இந்த நூல்கள் நம்முடைய வீட்டில் இருந்தாலே போதும். நல்ல நேர்மறை ஆற்றல்கள் நம் உள்ளங்களில் மட்டுமின்றி இல்லங்களிலும் பரிபூரணமாக நிறைந்திருப்பதை நம்மால் உணர முடியும். எங்கும் வியாபித்திருக்கும் சித்தர்களை நாம் இருந்த இடத்திலேயே படித்து உணர்ந்து வணங்கும் போது சூக்ஷ்மமாக அவர்களின் அருளையும் முழுமையாக நம்மால் பெற முடியும். இன்றே Pranavam அலுவலகத்தை தொடர்பு கொண்டு சித்தர்களின் புத்தகங்களை வாங்கி பலனடையுங்கள். வாழ்க சித்தர் பெருமான்கள் புகழ், வளர்க சித்தர் பெருமான்களின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார் வரலாறு எல்லாம். அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.